வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி 22/11/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம். இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் 4வது இடத்துல இருந்து 2ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. தொழில் வருமானம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. ஆனாலும் உயர் அதிகாரிகளோட தொல்லைகளுக்கு அலுவலகங்களை வேலை செய்யறவங்க ஆளாகக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வருமான வரி தொல்லைகள் இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்க முக்கிய ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. வசதி வாய்ப்புகளுக்கு எந்த குறையும் இருக்காது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்குங்க. வீட்டுல இருக்கிற பெண்களால உதவிகளும் ஆறுதலும் பெரிய ஆதரவா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிலர் விரும்பிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத தனயோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சிலர் கூட்டு தொழிலால லாபம் அடைவீங்க. வசதியான வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. சொந்த பந்தங்களால சந்தோஷமா இருக்கக்கூடிய நிலை சிலருக்கு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய மனிதர்களோட அறிமுகமும் நட்பும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சந்தோஷத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க. நண்பர்களால நன்மைகள் நடக்கும். ஜவுளித்துறை, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரம் சிறப்பா நடக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுக்கெடுத்தாலும் ரொம்ப டென்ஷன் ஆவீங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும். எரிச்சலோட பேசுவீங்க. பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் தன்மையா நடந்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா சந்தோஷமா இருக்கலாம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 6, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ராசிக்கு 3வது இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நன்மையா நடக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல இன்னைக்கு கையெழுத்து போடலாம். அல்லது உங்களுடைய புதிய முயற்சிகள் இன்னைக்கு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில போகுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமும் சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல புகழடையக்கூடிய நாளா இருக்குது. பெண்களுக்கு இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவுல முன்னேற்றம் இருக்குங்க. மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு கற்ற கல்வியால நன்மைகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசிரியரோட உதவி இன்னைக்கு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்குங்க. அரசாங்க நன்மைகள் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்த மனப்பான்மையோட இருக்கிறது அவசியங்க. மேலதிகாரிகளை அனுசரிச்சு நடந்துக்குங்க. அக்கம் பக்கத்தினரோட கோபங்களுக்கு ஆளாகாம இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எவ்வளவு பெரிய சோதனையா இருந்தாலும் இன்னைக்கு அதெல்லாம் சமாளிச்சு வெளிவரக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. சங்கடங்கள் தீருங்க. கவலைகள்லாம் நீங்கி சந்தோஷமா இருப்பீங்க. எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். குடும்ப கௌரவம் உயரும். மஞ்சள் நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு குழப்பமான மனநிலையிலே இருப்பீங்க. இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி நடக்காம கொஞ்சம் தள்ளி போறதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்குங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவீங்க. வீண் விவாதங்கள் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லது. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 6. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ரெண்டாவது இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசிய சுக்கிரன் பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதார தடைகள் எல்லாம் நீங்குங்க. செல்வ நிலையில உயர்வான நிலை இருக்கும். வேலையால லாபமும் அதிர்ஷ்டமும் அடிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. உங்களுடைய பேச்சுல இனிமை இருக்கும். பேச்சால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. சுயமரியாதை கௌரவம் எல்லாம் அதிகமாகவே இருக்குங்க. மற்றவர்களால மதிக்கப்படுவீங்க. பெண்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உதவி மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு படிக்கும் இடத்துலயும் சரி வீட்லயும் சரி உங்களுடைய பங்களிப்பு சிறப்பா இருக்குங்க. தேவைகள் பூர்த்தியாகும். நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களை நாடி வர்ற ஒருத்தங்களை நீங்க அலட்சியப்படுத்தாம அவங்களுக்கு உதவியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத மன குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. காப்பி நீர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்படாம பொறுமையை கடைபிடிச்சு நிதானமா செய்ய வேண்டியது அவசியங்க. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 5.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில கர்மஸ்தானாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு. வேலை வேலைக்குன்னு ஏதாவது ஒரு வேலை கிடைக்காதான்னு அலைஞ்சுக்கிட்டே இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அதற்குரிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தடையின்றி நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு தாராளமா செலவு செய்வீங்க. தர்ம காரியங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளால போற்றப்படுவீங்க. மாணவர்களுக்கு மனசுல ஒரு வகையான தடுமாற்றங்கள் இருக்குங்க. நண்பர்கள் கூட எதிரிகளா தெரியக்கூடிய நிலை இருக்குது. விட்டு கொடுத்து போறது நல்லது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ரோஸ் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு உழைப்பு அதிகமான ஆதாயத்தை கொடுக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். தெய்வ கடாட்சம் நிறைஞ்சு இருக்குங்க. உதிரி வருமானங்கள் அதிகமாக இருக்கும். நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. சிலருக்கு தெய்வ தரிசனம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்தாலும் இரண்டாம் அதிபதியோட இணைந்து ராசி அதிபதி சுகஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொழிலுக்காக சில முதலீடுகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய மிஷின் வாங்குறது அல்லது உங்களுடைய ஆர்டர்களுக்காக பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக இன்னைக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஒரு இனிமையான நிலை இருக்கும். குதூகலமா இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. பெண்களுக்கு உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை இன்னைக்கு தயங்காம செய்வீங்க. நண்பர்களோட பாராட்டுக்கள் கிடைக்குங்க. குடும்ப உறுப்பினர்களும் இணக்கமா இருப்பாங்க. மாணவர்களுக்கு மனசுல நல்ல எண்ணங்களும் கடவுள் மீது அதிகமான பக்தியும் இருக்கும். பெரியவர்களோட ஆசிகள் கிடைக்கும். மக நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால சில நல்ல விஷயங்கள் நடக்குங்க. அவங்களோட ஆதரவால முடிக்க முடியாத காரியங்களை கூட இன்னைக்கு முடிச்சு சாதிச்சு காட்டுவீங்க. பொது வாழ்க்கையில புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உதிரி வருமானங்கள் இருக்கும். ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லார்கிட்டையும் பாகுபாடு இல்லாம சகஜமா பழகுவீங்க.
நாற்கால் பிராணிகளால லாபங்கள் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வளர்ப்பு பிராணிகளால நன்மைகள் இருக்கும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பொறுமையோட நடந்துக்கிட்டு சமாதானமா இருக்கிறது நல்லதுங்க. பேச்சுல கவனமா இருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. தியானத்துல ஈடுபடுறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானத்துல சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உடன்பிறப்புகளால உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு இருக்குங்க. சேவை மனப்பான்மை அதிகமா இருக்கும். வேலை செய்யற இடத்துல நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்கும். உங்களோட மதிப்புக்கு எந்த குறையும் இருக்காது. சிலருக்கு தலைவராகக்கூடிய யோகமெல்லாம் இருக்குதுங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பெற்றோரோட உதவி, உடன்பிறப்புகளோட ஆதரவு இதெல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பணியிடத்துல சிறப்பான வெளிப்பாடால பயனடைவீங்க. மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்க தொழில் முறையில நல்ல லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்குதுங்க. தொழிற்கல்வி மாணவர்கள் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத சங்கடம் இருக்குங்க. மந்த நிலையா இருக்கும். சிலருக்கு வயிற்றுல தொந்தரவுகள் வரலாம். நெஞ்சில எரிச்சல் போன்ற உணர்வுகள் உண்டாகலாம். உணவுப் பொருட்கள் பொருட்கள்ல எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமானதாகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வருமானம் சிறப்பா இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் தீர ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாத குழப்பங்களை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசி அதிபதி 3வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. தன காரகனான குரு பகவான் தனஸ்தானமான 2வது இடத்தை பார்க்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீருங்க. பொருளாதார வளர்ச்சி அமோகமா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவிகளை கஷ்டப்பட்டவங்களுக்கு செஞ்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அந்த முயற்சிகள் நல்லபடியா முடியுங்க. பெண்களுக்கு வீட்டுல பெரியவர்களோட ஆசீர்வாதமும் அவங்களோட அன்பும் இன்னைக்கு உங்களுக்கு அதிக அளவுல கிடைக்குங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. மாணவர்களுக்கு கூடாத நட்பால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் சிலருக்கு வரலாங்க. பழக்க வழக்கங்கள்ல கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களால நீங்களும் குழம்பி உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் குழப்பாம தெளிவான மனநிலையோட இருக்கிறது நல்லதுங்க. மறதி அதிகமாக இருக்கும், டென்ஷனும் அதிகமா இருக்கும். வேலை இடத்துல பொறுமையை கையாளுறது அவசியம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் சீரா இருக்குங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம எல்லாத்தையும் நல்லா தீர ஆலோசிச்சு முடிவெடுப்பீங்க. உங்களோட பேச்சுக்கு வீட்டுல உள்ளவங்கள்ட்ட மதிப்பும் மரியாதையும் உயருங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ரெங்கநாயகிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில கலக புத்திக்காரர்களால தேவையில்லாத வம்புல மாட்டிக்கலாங்க. கவனமா இருக்கணும். பிரயாணங்களை கவனத்தோட செய்யுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாகியஸ்தானாதிபதியான சந்திரன் பாகியஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வெளியூர் பிரயாணங்களால நன்மைகள் இருக்குதுங்க. காரிய தடைகள் விலகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளை அனுசரிச்சு பணிந்து போகக்கூடிய கட்டாயம் இருக்குங்க. பெண்களுக்கு பிள்ளைகளால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கோபதாபத்தை வெளிப்படுத்தாம பொறுமையை கையாள்றது அவசியம். மாணவர்களுக்கு கவனக்குறைவால எதையாவது தவறா செஞ்சுட்டு வீட்டுல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ரெங்கநாயக வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல யாராவது எதையாவது கேட்டா கூட இன்னைக்கு வாங்கி கொடுக்க தயங்குவீங்க. திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சில விஷயங்கள் ரொம்ப பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். கவனத்தோட செயல்படுறது நல்லது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமாக இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சுல ஒரு வசீகரம் இருக்கும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சேமிப்பு உயரும். ஊதா நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. கலகலப்பான சூழ்நிலை மனசு சந்தோஷத்தை கொடுக்கும். நண்பர்கள் அல்லது தெரிந்தவர்கள் உங்களுக்கு பெரிய அளவுல உதவிகரமா இருப்பாங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் 5, 8. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாம பிரயாணங்களை பண்ணாதீங்க. வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வேலை விஷயமா வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கும். இருந்தாலும் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கணுங்க. உங்களை அறியாமலேயே நீங்க அடுத்தவங்களை காயப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். சங்கடங்களுக்கு ஆளாகலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. கணக்கு வழக்குகளை கவனமா பாத்துக்கங்க. பெண்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறதை தவிர்த்தீங்கன்னாவே நிம்மதியா இருக்கலாங்க. தியானங்கள் செய்யறது, மந்திர உச்சாடனங்கள் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறது நல்லது. மாணவர்களுக்கு தேவையில்லாம வெளியில சுத்தாம அமைதியா இருங்க. வேண்டாத விஷயங்கள்ல ஈடுபடாம முக்கியமான முயற்சிகளை மாத்திரம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி அடையுங்க. மூல நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களோட சந்திப்பு இருக்குங்க. உங்களுடைய காரியங்களை அவர்கள் மூலமா நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. சில நண்பர்களுக்கு நீங்க உதவியா இருப்பீங்க, சிலர் உங்களுக்கு உதவக்கூடும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நீண்ட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்குங்க. பொது விஷயங்கள்ல உங்களுடைய முன்னேற்பாடுகள் நல்ல வரவேற்பை கொடுக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் சுறுசுறுப்பில்லாத நிலை இருக்குங்க. எதுலையுமே மனசு முழுமையா ஈடுபடாது. பண பொறுப்புகளை எச்சரிக்கையா கையாள்றது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல இருந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. வாழ்க்கை துணை வழியே சிலருக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாமனார் மைத்துனர் உதவி அல்லது அவர்களால பொருள் வரவு சிலருக்கு இருக்கும். குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். மனசு சில நேரம் அமைதியாகவும் சில நேரம் படபடப்பாவும் இருக்குங்க. உங்க மூடு இன்னைக்கு மாறிக்கிட்டே இருக்கும். பெண்களுக்கு கணவரோட உறவுகளால சிலருக்கு சங்கடங்கள் நேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மனச அலட்டிக்கிறாம இருக்கிறது நல்லதுங்க. கணவரோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு எதிர்பாராத விஷயங்கள் நடந்து உங்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கலாம். மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குங்க.
உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் இருக்கதாங்க செய்யும். போக நினைச்ச இடங்களுக்கு போக முடியாம போகலாம். யாருக்கிட்டையும் கருத்து சொல்றத விட்டுருங்க. கவலைகள் அதிகமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போட்டி பொறாமைகள் விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை இடத்திலையும் பாராட்டுக்களை பெறுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்தமா முடிச்சமான்னு இல்லாம ஒரு இழுபறியான நிலை இருக்குங்க. அரசாங்க தொல்லைகள் இருக்கும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். பிள்ளைகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. கும்பராசி. கும்பராசிக்கு 6வது இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால பழைய கடன்கள் தொல்லை கொடுக்க கூடும். கூடுமான வர கடன் வாங்குறத தவிர்த்துருங்க. வீண் பிரயாணங்கள், அலைச்சல்கள் அதிகமா இருக்குங்க. உடல் நலத்துல சிலருக்கு காய்ச்சல், தலைவலி போன்ற தொந்தரவுகள் வரலாம். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் தொழிலெல்லாம் சிறப்பா நடக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். பழைய பொருட்கள், ஸ்கிராப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பணம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு உடல்நிலையில கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும். புதிய கடன்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் சிலருக்கு இருக்கும். மாணவர்களுக்கு மனசு அலப்பாயிர மாதிரி இருக்குங்க. மனசுல தோன்றுற விஷயங்களை உடனே செய்ய முடியாத சூழல்கள் இருக்கும். சோசியல் மீடியா போன்ற விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. சிலர் வீண் வாக்குறுதிகளை கொடுத்து வம்புல மாட்டிக்காம இருக்கிறது நல்லது. கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம போகலாம். மனசுல குழப்பமும் தயக்கமும் அதிகமாகவே இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. அடுத்தவங்க பொறாமைப்படுற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். பிள்ளைகள் பற்றிய நல்ல செய்திகள் வரும். மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வீட்டுல உள்ளவங்களை சீண்டாம இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதத்தால சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். கவலைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4, 8.
மீனராசி. மீனராசிக்கு 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திரன் இன்னைக்கு ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் 4ஆம் இடத்து அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சிறப்பு. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை இன்னைக்கு அனுபவிப்பீங்க. அலங்கார பொருட்கள் சேரும். உங்களை நீங்க அலங்கரிச்சுக்கிறதுல இன்னைக்கு ஆர்வமா இருப்பீங்க. வாசனை திரவியங்கள் எல்லாம் பயன்படுத்துவீங்க. அயல் நாட்டு தொடர்பு ஏற்படுங்க. சிலர் கலைத்துறையில முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. கவிதைகள், கட்டுரைகள் எழுதுபவர்கள் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவாங்க. தந்தை வழி உறவினர்களோட உதவிகள் இருக்குங்க. பெண்களுக்கு இளைய சகோதரரோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியான சூழல்கள் இருக்கும். பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. மாணவர்களுக்கு பெற்றோரோட நன்மதிப்பை பெறுவீங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. புதிய முயற்சிகள் வெற்றி அடையுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில பொறாமைக்காரர்களால தேவையில்லாத குழப்பங்களுக்கு ஆளாகலாங்க. காரிய தடைகள் ஏற்படும். கடன் கொடுத்தவங்க தொல்லை கொடுக்கலாம். மனசுல ஒரு அமைதி இல்லாத நிலை இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம யோசிக்காம செய்யற விஷயங்கள்ல குழப்ப நிலை வரலாம். ஆனா சில விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். வீட்டுல ஏற்பட்ட சலசலப்பெல்லாம் மாறி கலகலப்பான சூழல் இருக்கும். வேண்டுதல்கள் பலிக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தைரியம் அதிகமாக இருக்குங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். கனவுகள் நனவாகும். கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். விரும்பியது கிடைக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.